Hello viewers, welcome to my kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி தேங்காய் பர்பி. இது பெட்டி கடைகளில் அஞ்சு ரூபாய்னு விற்கிறாங்க. அதை நாம் வீட்டிலையே சுலபமாக டேஸ்ட்டாக செய்யலாம். சிம்பிளான பொருட்களை வச்சு இதை குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு முக்கால் கப் அளவுக்கு வெல்லத்தை எடுத்து ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தை வந்து நல்லா கிளறிட்டே வரணும். இந்த வெல்லமெல்லாம் கரைஞ்சி பாகு நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் நாம் பாகு பதம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காயை க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் நாம் பாகு பதத்தை செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு குண்டால தண்ணி எடுத்து அதில் இந்த பாகு கொஞ்சம் விட்டு பார்க்கலாம். பாகு தண்ணியில் கரையாமல் கையில் எடுத்து உருட்டுற பதம் கிடைக்கணும். இந்த பதம் தான் கரெக்டானது. இப்போ இந்த பாகு கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கிறதுக்காக இதை ஆட் பண்ணுறோம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் கெட்டியான பதம் கிடைக்கும்போது நாம் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். தேவைப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம் கொஞ்சம் வாசனைக்காக. இது கூட பேரிச்சம்பழம் விருப்பம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தில் இரும்பு சத்து, தேங்காயில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால இது ஒரு சத்துள்ள ஆரோக்கியமான ரெசிபி தான். அதனால் வீட்டில் எல்லாருமே இதை செஞ்சு வச்சுக்குங்க. இப்போ இந்த கலவை நல்லா கெட்டியாயிடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ இதை ஒரு நெய் தடவிய பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. நான் வந்து ஒரு தட்டத்து மேலே பட்டர் சீட்டை போட்டு அது மேலே இந்த கலவையை போட்டிருக்கேன். அப்படி போட்டால் உங்களுக்கு தட்டத்தில் ஒட்டாது. பட்டர் சீட் இல்லைன்னா நீங்கள் நெய் தடவிய பிளேட்லேயே போட்டுக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் செட் ஆகட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த பட்டர் சீட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உள்ளே பாருங்கள், நல்லா ஜூஸியாக இருக்குது. தேங்காயும் வெல்லமும் சேர்ந்து இது ஒரு இன்ட்ரெஸ்டான டேஸ்ட்டாக இருக்குது. இதை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.